Hello friends, MR Vot Tamil. பைரவரை எந்த கிழமைகளில் எப்படி வழிபாடு செய்தால் நல்லது? சிவபெருமானின் அவதாரங்களில் ஒருவர்தான் பைரவர் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மைதான். ஆகையால் தான் அனைத்து சிவாலயங்களிலும் பைரவருக்கு என்று தனியாக ஒரு சந்நிதி இருக்கும். சிவாலயத்தில் சிவனுக்கு இருக்கும் அத்தனை விசேஷங்களும் இந்த பைரவருக்கும் இருக்கும். ஒருவருடைய பயத்தை நீக்கி எதிரி தொல்லைகளிலிருந்து காத்து கடன் தொல்லை தீர்ப்பது, ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம்தான் இந்த பைரவர். அத்தகைய பைரவரை நாம் எந்த கிழமைகளில் எப்படி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த ஆன்மீக பதிவில் பார்க்கப் போகின்றோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் பைரவரை ராகு நேரத்தில் வழிபட வேண்டும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது வடைமாலை சாற்று ருத்ராபிஷேகம் செய்தால் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்வதுடன் திருமண தடையும் நீங்கும். அத்துடன் பைரவருக்கு முந்திரி மாலையும் புனுகு சாற்றி வழிபட்டால் பலவித நன்மைகளும் ஏற்படும். திங்கள் கிழமைகளில் நாம் பைரவரை வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இப்படி செய்வதின் மூலம் சிவபெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டுமின்றி சங்கட சதுர்த்தி தினங்களில் பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்வதும் புனுகு சாற்றுவதும் சந்தன காப்பு செய்து வழிபடுவதும் நோய்கள் நீங்கி ஆரோக்கியமாக வாழ வழிவகுக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் பைரவரை வழிபடும் பொழுது கடன் தொல்லைகள் நீங்கும். அது மட்டுமின்றி வாழ்க்கையில் நாம் இழந்த பொருள் செல்வம் அனைத்தும் திரும்ப பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்தில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். புதன்கிழமைகளில் பைரவரை நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி வழிபடுவதின் மூலம் வீடு, மனை, சொத்து, செல்வம் சேர்வதற்கு அனுகூலம் கிடைக்கும். அது மட்டுமின்றி தொழில் செய்பவர்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைய இந்த நாளில் பைரவரை வணங்கி வரலாம். வியாழக்கிழமைகளில் பைரவரை நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நம் வாழ்க்கையில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும். அதாவது கந்திஷ்டி மட்டுமின்றி நமக்கு வேண்டாதவர்கள் நமக்கு கெடுதல் செய்ய நினைத்து அவர்கள் செய்யும் அனைத்து தீய செயல்களும் வேரோடு அழிந்து போகும். அதற்கு வியாழக்கிழமை வழிபாடு ரொம்பவும் உகந்ததாக இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் பைரவருக்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வதால் வில்வ மாலை கொண்டு வழிபாடு செய்வதும் நம்முடைய வாழ்க்கையில் சகல செல்வத்தையும் பெறுவதற்கு வழிவகுக்கும். சனி பகவானின் குரு இந்த பைரவர். ஆகையால் சனிக்கிழமைகளில் பைரவரின் சிறப்பு வழிபாடு செய்து வழிபட்டால் சனியின் பாதிப்பான ஏழரை சனி, அஷ்டம சனி உள்ளிட்ட அனைத்து பாதிப்புகளும் நீங்கும். இத்துடன் பைரவருக்கு அஷ்டமி தினம் மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. இதில் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இந்த இரண்டிலும் அவரை வழிபாடு செய்வது மேலும் சிறப்பாக அமையும். நம்முடைய கடன் துன்பங்கள் தீர தேய்பிறை அஷ்டமியிலும் வாழ்க்கையில் செல்வ வளம் வேண்டும், முன்னேற வேண்டும் என்பவர்கள் வளர்பிறை அஷ்டமியிலையும் பைரவரை வணங்க வேண்டும். பைரவர் எந்த நாளில் எப்படி வணங்க வேண்டும் என்ற இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.